இரண்டாவது என்ன அப்படி என்று சொன்னால், எந்த ஒரு இஸ்லாமிய குடும்பமும் சிறந்த ஒரு குடும்பமாக milirwatharku முதலாவது மிக முக்கியமான தேவை, இந்த சவால்கள் பிரச்சனைகள் இதெல்லாவற்றுக்கும் முன்னால அந்த குடும்பத்தில் பிரார்த்தனை இருக்க வேண்டும். dua என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். இது முஸ்லிம்கள் நிறைய சில இடங்கள்ல பலர் ஒரு அற்பமான ஒரு விஷயமா கருதுறாங்க. ஆனால் நல்ல குடும்பத்துக்கு முதல் அம்சமே என்ன தெரியுமா? அந்த குடும்பத்தில் சிறந்த துஆக்கள் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். மனைவியாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, குழந்தையாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, இது ஒரு சூழ்நிலை, நல்ல ஒரு சூழ்நிலையில் அந்த குடும்பம் இருக்க வேண்டும் என்றால் dua உள்ள ஒரு குடும்பமாக இருக்க வேண்டும். எத்தனை பேருக்கு எங்கெல்லாம் ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வதுர்ரியாத்தினா குர்ரத அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, எத்தனை பேருக்கு பாடம்? ஒரு எலும்பி கேட்டால் எவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு இங்கே விளங்கிட்டா? ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வதுர்ரியாத்தினா குர்ரத அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. இதை நம்ம ஒரு 70 வயசுல கேட்டு என்ன பிரயோசனம்? விளங்கிட்டா? கேட்கிற தவறில்லை, கேட்கலாம். ஏண்டா குடும்பத்துக்கும் பரம்பரைக்கும் கேட்கிற, யார் எந்த வயசுலையும் கேட்கலாம். ஆனால் இந்த dua உங்கள்கிட்ட எப்ப இருக்கணும்? திருமணம் முடிக்க முந்திருந்தே இந்த dua எங்களோட லைஃப்ல இருக்கணும். யாரெல்லாம் எனக்கு வரக்கூடிய வந்த கடந்த எல்லாத்தையும் என்ன செய்யும், குறிக்கும். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா, எங்களது அதாவது தம்பதிகள், கணவன் மனைவிக்கு கேட்டாலும் சரி, மனைவி கணவனை நினைச்சு கேட்டாலும் சரி, எங்களது ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா, எங்கள் அதாவது குடும்பத்தவர்களிலிருந்து, பிள்ளைகளிலிருந்து, பரம்பரையிலிருந்து குர்ரத அயுன், நல்ல கண் குளிர்ச்சியை எங்களுக்கு என்ன தருவாயாக. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, இறையச்சமுடையவர்களுக்கு எங்களை முதலானவர்களாக ஆக்கி வைப்பாயாக என்று நம்ம dua கேட்கணும். எது இந்த dua? dua என்பது நம்ம இந்த குடும்பத்தை சீர் செய்வதற்காக இறைவனிடத்தில் கேட்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பகுதி. கணவன் அதை கேட்க, மனைவி அதை கேட்க, இப்படி தொடர்ச்சியான ஒரு வாழ்க்கை அந்த குடும்பத்தில் அந்த dua இருக்குமாக இருந்தால் ஒரு பெரிய வளர்ச்சியை காணலாம். குழந்தைக்கு dua கேட்க வேண்டும். என்ன dua? குழந்தைக்கு என்ன dua கேட்கறது? பிள்ளைக்கு 20 வயசு, பிள்ளைக்கு 24 வயசு, பாப்பாவுக்கு dua தெரியாது. பாப்பாக்கு என்ன dua தெரியும்? அரபுல வைக்கிறதால பாடமாக்கல. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, எத்தனை மொழியில் உள்ளதை பாடமாக்கிக்கிறீங்க? விளங்கிட்டா? படம் இன்ட்ரெஸ்ட் உள்ளவன் ஹிந்தி வசனமெல்லாம் பாடமாக்குறான். விளங்கிட்டா? சம்பந்தமே இல்லாதெல்லாம் பாடமாக்குறான். ஆனா ஒரு dua நமக்கு பாடமாக்குறது. குழந்தைக்கு என்ன dua? உய்து கபி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வ மின் குல்லி ஐனின் லாம்மா. எப்பொழுதும் புரிஞ்சுக்கங்க, வார்த்தைகள் இறைவனுடைய வஹியுடைய வார்த்தைகள் இருக்குதே, இதை சொல்றது வெறும் பிரார்த்தனை மட்டுமல்ல, அதனால் இந்த ரூஹுக்கும் மனிதனுடைய ஆன்மாவுக்கும் ஒரு பெரிய ஒரு ரிலாக்ஸ் என்ன செய்யும், ஏற்படும். அற்புதமான மாற்றங்கள் என்ன செய்யும், ஏற்படும். இந்த துஆக்கள் இறைவன் அங்கீகரித்தல் ஒரு புறம், இன்னொரு புறம் என்ன இருக்கும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை சொல்லக்கூடிய வீடுகளில் ஒரு அற்புதமான தாக்கம் என்ன செய்யும், அந்த குடும்பத்தில் இருக்கும். குழந்தைகளுக்கு நம்ம dua கேட்கறது இல்லை. உய்து கபி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வ மின் குல்லி ஐனின் லாம்மா.
குழந்தைகள் அவர்களுக்கு கேட்க வேண்டிய துஆக்களை நாம் சொல்லிக் கொடுத்ததில்லை. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. இன்னொரு இடத்துல ரப்பி ஸித்னி இல்மா. இந்த துஆக்களை நம்ம என்ன செய்ததில்லை, சொல்லிக் கொடுத்ததில்லை. நம்ம ஒரு வீட்டுக்குள்ள நுழைகிறோம், அஸ்ஸலாமு அலைக்கும். மனைவிக்கு எத்தனை பேர் கை கொடுத்து சலாம் சொல்லிக்கிறோம் நினைச்சு பாருங்க பாப்போம். வெக்கம். மனைவிக்கு எப்படி கை கொடுத்து சலாம் சொல்றது? மனைவிக்கு தான் கை கொடுத்து சலாம் சொல்லணும். ஆனால் மனைவிக்கு கை கொடுத்து சலாம் சொல்றதுல கொஞ்சம் பேருக்கு பெரிய வெக்கம். அப்படியே தான் மனைவியும் தான் கணவனுக்கு கை கொடுத்து சலாம் சொல்றதுல என்ன ஒரு வெக்கம். இப்படிப்பட்ட ஒரு சூழல், யார்கிட்ட வெக்கப்படக்கூடாதோ அவர்கள்ட்ட வெக்கப்படுறது, விளங்கிட்டா? ஆனா யார்கிட்ட வெக்கப்பட வேண்டுமோ அங்க வெக்கம் இல்லாம இருக்கிறது. இப்படி ஒரு சூழல் இங்க இருக்கிறத பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, அப்ப நம்ம வீட்டுக்குள்ள ஒரு வீடு காலையில என்ன செய்யணும்? நான் ஒரு ஆன்மீக சூழல் உள்ள ஒரு வீட்டை சொல்றேன். நீங்க வந்து இந்த ஆன்மீக பகுதியை சரி செய்யாம எவ்வளவு வழிகாட்டலும் செய்யுங்க, நீங்க இந்த பிரச்சனைக்கு தான் சொல்யூஷன், அந்த பிரச்சனைக்கு தான் சொல்யூஷன், ஒன்றும் சரி வராது. ரூஹ் உன்னுடைய உயிர் அது சரியாகாத வரைக்கும் நீங்க மற்ற எதையும் உங்களுக்கு என்ன செய்ய முடியாது, சரிப்படுத்த முடியாது. ஒரு வீடு காலையில விழித்துக் கொள்ள வேணும். ஃபஜ்ரோட என்ன செய்யணும், விழித்துக் கொள்ள. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆணையும் கணவனை மனைவியை ரசூலுல்லாஹ் பாராட்டுறாங்க. ஒரு கணவன் இரவில எழும்பி மனைவியை எழுப்பற்றா தொழுறதுக்கு, அந்த பெண்மணி எழும்பாது விட்டால் தண்ணி கொஞ்சம் எடுத்து முகத்துல என்ன செய்யறா, தெளிச்சு தொலை வைக்கிறான். இந்த கணவனுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானா. ஒரு மனைவி கணவனை எழுப்பற்றா, எலும்பல்ல தண்ணி தொழுவிச்சு என்ன செய்யறா, எழுப்பாட்டி விடுகிறாள். இந்த மனைவிக்கு அல்லாஹு தாலா ரஹ்மத் செய்வானாக. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் தண்ணி தெளிச்சா எங்கட வீட்டுல என்ன நடக்கும் நினைச்சு பாருங்க பாப்போம். குடும்பத்தில் அன்றைக்கு ஃபஜ்ர் இல்லாம போய் புள்ளை ஸ்கூலுக்கு போகாம ஆகி, விளங்கிட்டா, இவன் தொழிலுக்கு போகாம ஆகி, ஏன் பிரச்சனை? அவ்வளவுக்கு ஒரு என்னது ஒத்தாசை உதவி இல்லாத ஒரு நிலையில் நமது குடும்பம் என்ன செய்து இருக்கிறத பார்க்க. ரசூலாக ரஹ்மத்து இந்த குடும்பத்துக்கு அல்லாஹு தாலா ரஹ்மத்து செய்யட்டும் ரசூலா dua கேட்கிறாங்க. இந்த குடும்பத்துக்கு அல்லாஹ் ரஹ்மத்து செய்யட்டும் dua. ஹஜ்ஜிக்கு போய் உம்ராவுக்கு போய் மொட்டை அடிக்கிறாங்க. கேட்டா என்ன சொல்ற, ரசூலா dua கேட்டீங்க, அல்லாஹும்ம இக்ஃபிர் லில் முஹல்லிகீன், யா அல்லாஹ் மொட்டை அடிப்பவர்களுக்கு அல்லாஹ் தஆலா மன்னிப்பாயாக என்று சொல்லி ரசூலா dua கேட்டீங்க. அதனால தான் நாங்க என்ன செய்றோம் என்றோம். இதே dua தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, ரஹிமல்லாஹு ரஜுலன் அப்படி என்று ரஹிமல்லாஹு இம்ரஅத்தன், ரெண்டு பேருக்கும் அல்லாஹ் தஆலா ரஹ்மத்து செய்வானான்னு ரசூலா dua கேட்டாங்க. எத்தனை தடவை இது நடந்திருக்கு, எத்தனை தடவை இது நடந்திருக்கிறது என்பதை பார்க்கிறோம். இதுல பெண்களை விட ஆண்கள் தான் முக்கால்வாசி வீக் இல்லைன்னு சொல்லுங்க. பெண்களை விட ஆண்கள் தான் முக்கால்வாசி வீக். ஆனால் இதுல ஒரு பிரச்சனை என்னன்னா, இப்ப முஸ்லிம் குடும்பம் எல்லாம் ஃபஜ்ருக்கு எழும்புது. ஏன்னா பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பணும், பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பணும்ன்றதுனால எழும்புது. அதை சரியா கண்டுபிடிக்கணும்டா சனி ஞாயிறுல போய் பாருங்க.
சனி ஞாயிறுல பார்த்தோம் இன்றைக்கு தான் மற்ற நாளில் ஸ்கூல் தானே, அதனால கொஞ்சம் தூங்குறாங்களா, எது 10 மணி ஆகும் தூங்குற, ஃபஜ்ரும் இல்லை எதுவும் இல்லை, அன்றைக்கு அதுக்கு ரெஸ்ட். அப்ப என்ன, மற்ற நாட்களில் உலகத்திற்காக நாம் என்ன செய்கிறோம், முழித்துக் கொள்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்டா, அல்லாஹும்ம பாரிக் ஃபி உம்மத்தி ஃபி புகூரிஹா, யா அல்லாஹ் எனது உம்மத்துடைய காலை பொழுதில் பரக்கத்து செய்வாயாக. அப்ப நீங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டியது, ஃபஜ்ருக்கு எழும்பின ஒரு குடும்பம், இரவுல எழும்பி வித்திரு தொழக்கூடிய ஒரு குடும்பம். நினைச்சு பாருங்க அந்த குடும்பத்தின் ராகத்தை பிடிக்கின்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவுல எழும்பி தொழுவார்கள். வித்திரு தொழ நாடினால் என்னை தட்டி விடுவாங்க, நான் எழும்பி என்ன செய்வேன், வித்திரு தொழுவேன் அப்படி என்று சொல்லி ஆயிஷா அறிவிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதான் சொன்ன பிறகு ரெண்டரைக்கா சுன்னத் தொழுவாங்க. தொழுதுட்டு என்ன பார்ப்பாங்க, நான் முழிச்சிருந்தா என்னோட பேசுவார்கள், இல்லைன்னா பள்ளிக்கு போயிடுவாங்க. உங்களுக்கு ஒரு சைத்தான் சந்தேகத்தை போட்டுருவாங்க, நான் முடிச்சிருந்தாண்டா ஆயிஷா தூங்கி தானே இருக்கிறாங்க, அதானுக்கு அப்புறம் என்ன செஞ்சேன் தூங்கி தான் இல்லை. பெண்களுக்கு மாதம் என்ற ஒரு பகுதி என்ன செய்யுது இருக்குது, அதன் காரணமாக அவங்க தூங்கி இருந்தாங்கடா ரசூல் ஸல்லல்லாஹு பள்ளிக்கு போய் இல்லைண்டா பேசுவார்கள். ஃபஜ்ர் சுன்னத்து ரெண்டரைக்கா தொழுதுட்டு வீட்டில் மனைவியோட உட்கார்ந்து பேசுற கால சூழ்நிலை இருக்குதானே, அந்த குடும்பத்தில் கண்டு வளர்ற பிள்ளைகள் எப்படி வளரும் கற்பனை பண்ணி பாருங்க. எப்படி ரெண்டரைக்கா சுன்னத் தொழுதுட்டு வீட்டில் தனது தாயும் தனது தந்தையும் உட்கார்ந்து டீயை குடிச்சுக்கின்று ரெண்டரைக்கா சுண்ணத்தை தொழுதுட்டு பள்ளிக்கு போறதுக்காக பேசி கொண்டிருக்கக்கூடிய காட்சியை கண்டு வளர்கின்ற பிள்ளைகளுக்கு நீங்க தொலை சொல்லி கொடுக்கவே தேவையில்லை. அந்த புள்ள தானா என்ன செய்யும் தொழும். அவர்கள் கண்ட காட்சியாக தான் நீங்க 10 வருஷம் 12 வருஷம் 14 வருஷம் வாப்பா உமா தொழுதுட்டு என்ன செய்யறாங்க, ஃபஜ்ருக்கு போவதற்காக பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற காட்சியை கண்டு வளர்ந்தா எப்படி இருக்கு? சுபஹானல்லாஹ், ஒரு அற்புதமான காலை பொழுது இது. இந்த ஆன்மீக சூழல் இல்லாம நம்ம மொபைல் போனுடைய சவால்கள், அந்த எல்லா சவாலையும் பேசலாம். இந்த பிரச்சனை இருக்குது, இதுல என்ன சவால் இருக்குது, இதுல நம்ம ஒரே ஒரு சவால் தான் இருக்குது, சைத்தானோடு உள்ள சவால். வீட்டில் இதை செய்வதற்கு என்ன பிரச்சனை இருக்குது, யாரா வந்து தடுக்கிறாங்களா, ஏதாவது ஒன்று நடக்குதா, எதுவுமே இல்லை. ஆனா நம்மகிட்ட அந்த பங்களிப்பு என்ன இல்லை என்பதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, காலை நேரம் லுஹாவுடைய நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு வரலாற்றுல நாங்கள் பார்க்கலையா? ரசூல் நாங்கள் வேலைக்கெல்லாம் போயிட்டு திரும்பி வந்து பார்க்குறாங்க 9-10 மணி டைம்ல மனைவி ஜுவேரி அங்கே எழுந்துட்டு மாசில்தி மக்கான இங்கே தான் உட்காந்துட்டு இருக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. அல்லாஹ் நீங்கள் போன நேரத்துக்கு நீங்கள் தான் உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, நீங்கள் போன நேரத்துக்கு நான் ஒரு dua சொன்னேன், சுபஹானல்லாஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸீனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி, இப்படி ஒரு dua சொன்னேன். நீங்கள் சொன்னதுக்கு அது ஈக்குவல் பேச்சு. யாருக்கு இடையில? கணவனுக்கும் மனைவிக்கு இடையில இந்த ஒரு பேச்சு. இப்படியான வாழ்க்கை முறை இருந்தா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வாழ்க்கை முறையின் காரணமாக அந்த குடும்பத்தில் எப்படிப்பட்ட தாக்கம் இருக்கும்? லுஹருடைய சுன்னத்து, அப்புறம் லுஹரை தொழுது பெண்கள் வீட்டில் தொழுகிறது, மறுபடியும் அசருக்கு தொழுகிறது, அப்புறம் மகரிப் காலை மாலை திக்ருகளை பெண்கள் ஓதுறது, இந்த மாதிரி இருந்து இஷாவுடும் தொழுதுட்டு அந்த குடும்பத்தில் இந்த மாதிரியான ஒரு மகரிபுக்கு பின்னால குர்ஆன் ஓதுற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி, எனக்கு அஷ்அரியா கோத்திரத்தினர்களை யுத்த களத்தில் அவங்க எங்கெங்க கேம்ப் அடிச்சிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியுமென்றாங்க. எப்படி தெரியும் என்றால், இரவில் அவர்கள் குர்ஆன் ஓதுகின்ற ஓசையை வைத்து அவங்க இங்கெங்க தான் இருக்கிறாங்க நான் சொல்லுவேன் என்றாங்க ரசூலுல்லாஹ். சஹீஹ் முஸ்லிம்ல வருது. அப்ப இரவுல குர்ஆன் ஓதுறது எந்த வளமை? முஸ்லிம் சமுதாயத்துடைய வளமை இன்றைக்கு கிடைக்குதா? எந்த வீட்டு பக்கத்தாலும் நடந்து போனாலும் சரி, ரெண்டு சவுண்ட் ஒரே டைம்ல கேட்குது. ஒன்று படிக்கிற சவுண்ட், இன்னொன்று பார்க்குற சவுண்ட். எது? நாடகம் பார்க்குற சவுண்ட். ரெண்டும் ஒரே டைம்ல கேட்குது. அவன் ரூம்ல படிச்சுட்டு இருக்கிறான், இவன் வெளியே என்ன செய்றாங்க, பார்த்துட்டு இருக்கிறான், அல்லது தலைகீழா. இதுதான் இன்றைக்குரிய சூழல். மகரிபுக்கு பிறகு குர்ஆன் ஓதுற சவுண்டை வச்சா இது முஸ்லிம் ஊர் என்று எங்களுக்கு அடையாளம் தெரியும் என்று சொல்றது இருக்கணும். ஆனால் இன்றைக்கு அடையாளங்கள் எதுவும் இல்லாம ஊர் தெரியாம போனோம்னா எல்லா ஊர்லயும் ஒரே சவுண்டு, மொழி மட்டும் கொஞ்சம் மாறும். அங்கே சிங்களத்துல போகும், இங்கே தமிழ்ல போகும், அவ்வளவுதான். இப்படியான ஒரு சிச்சுவேஷன் தான் நாம என்ன செய்யறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப வீட்டு சூழல் இஸ்லாமிய சூழலாக இருந்தால், வீட்டு சூழல் இஸ்லாமிய சூழலாக இருந்தால் நிச்சயமாக அதனுடைய எஃபெக்ட் இருக்குதே, அதனுடைய பாதிப்பு இருக்குதே. நீங்க தர்பியா கொடுத்து வளர்ப்பது எல்லாவற்றையும் தாண்டி ஒரு பாதிப்பை அந்த வீட்டு சூழல் என்ன செய்யும், ஏற்படுத்தும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்ன ஷைத்தான யன்ஃபிு மினல் பைத்தில் லதி துக்ரா ஃபீ சூரத்துல் பக்ரா. அதாவது சூரத்துல் பக்ரா ஓதப்படுகின்ற வீட்டிலிருந்து ஷைத்தான் என்ன செய்கிறான், வெறிண்டு ஓடுகிறான். பிஸியின் காரணமாக சுதேசிட்ட கெசட்டை போட்டு வச்சுட்டு உட்கார்ந்துருக்கிறான். நல்ல மார்க்கப்பட்டுள்ள குடும்பத்தினர்களுக்கு மேக்சிமம் செய்ய முடிஞ்சது அதுதான். எது? சூரத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல சூரத்துல் பக்ரா டெய்லி ஓதுங்கன்னு சொல்லி. சூரத்துல் பக்ராவை டெய்லி ஓதுங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்லல. சூரத்துல் பக்ரா முழுசா இல்லாம கொஞ்சம் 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 உங்களால முடிஞ்ச அளவுக்கு, மனைவி ஒரு பகுதி ஓதுறா, கணவன் ஒரு பகுதி ஓதுறா இருந்தால் ஷைத்தான் வெருண்டு ஓடுகிறான். நாங்க ஷைத்தான் இருக்கக்கூடிய வீட்டில் எப்படிப்பட்ட பாதிப்புகள் இருக்கும்? சுபஹானல்லாஹ். இந்த வார்த்தைகளை அதாவது தூங்குற நேரத்தில் வீட்டில் இப்ப தூங்குற முறை எப்படி? எல்லாருக்கும் தனித்தனி, கொஞ்சம் வசதி இருந்தால் எல்லாருக்கும் தனித்தனி பெட்ரூம் இருக்கும். எல்லாம் மொபைல் போனோட பேர் தான் உழுவுறது பெட்ல, விளங்கிட்டா? அப்படியே விழுந்துட்டு எல்லாரும் அங்கே இருந்து அவுது கலிமாத்தில்லாய் தாமாத்தெல்லாம் ஒன்றும் இல்லை, ஹாஃப்ல தூக்கம் பேத்துடுறது. எதுல அப்படியே தூக்கம் பேத்து பார்க்கறது, உமா மகன் தூக்கம், ஓகே முடிச்சு, இவ்வளவுதான். அவர் தூக்கம் இவர் எப்படி தூங்கினானா மயங்கிட்டாங்க எல்லாரும். இப்படித்தான் நடக்குதே தவிர யாராவது உட்கார்ந்து அவுது பி கலிமாத்தில்லாஹி தாமாத்து மின் ஷர்ரி மா ஹலக் அப்படி என்றெல்லாம் தெரியாது. வாப்பவே எப்படி சொல்றாரு தெரியுமா? புள்ள மதுசால சொல்லி தந்த dua ஓதிட்டு படு அப்படின்னு இவனுக்கு தெரியாது. மதுசால சொல்லி தந்த dua வை ஓதிட்டு படுகின்றார் இவர். தெரியாத சிச்சுவேஷன் எல்லாருக்கும் தெரியாது. தாயாவது கொஞ்சம் பாடமாக்கி இருந்தாலும் இந்த தந்தைக்கு என்னது அதை பத்தி தெரியாது. என் புள்ள dua சொல்றதை பார்க்கல எனக்கு சரியான சந்தோஷமாக்கி. உனக்கு ஏன் சந்தோஷமாக்கி தெரியுமா? உனக்கு dua தெரியாதனால. இல்லைண்டா இதெல்லாம் பேசிக். 7 வயசு 8 வயசு புள்ள dua வை பாடமாக்கி சொல்றது நீ சந்தோஷப்படுறதுக்கு பெரிய சந்தோஷம் அடைகிற ஒரு விஷயம் ஒன்றல்ல அது. அதுக்கு மேல உன்னோட புள்ள 8 வயசுல முழு குர்ஆனை பாடமாக்கிட்டேன்னா நீ சந்தோஷப்படலாம். அவுது பிக்கல் மாத்தில்லாஹி தாமாத்தன்னு சொல்றதுக்கு அல்லாஹ் மின்னி அவுது பிக்க மினல் குபுதி வல் கபாயிஸ் சொல்றதுக்கு நீ பெரிய சந்தோஷம் அடைகிறாய்டா, நீ அறிவிலேன்னு அர்த்தம். அதனால தான் உனக்கு அதெல்லாம் பார்த்து சந்தோஷம் அடைகிறாய். எனவே நீங்க முதலாவது ஒரு நல்ல இஸ்லாமிய குடும்பத்தை கொண்டு போவதற்கான முதல் சப்ஜெக்ட் உங்களோட வீடு இஸ்லாமிய வீடாக அமைவதென்றால் என்ன இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்ற அந்த இஸ்லாமிய வழிகாட்டல் இருக்குது. அதாவது நான் சொல்லல சட்ட ரீதியான வழிகாட்டல், இந்த ஆன்மீக ரீதியான ரூஹுக்கு போகக்கூடிய அந்த ரூஹானியத் உயிரோட்டத்தோடு சம்பந்தப்பட்ட வழிகாட்டல் இருக்குது. அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வந்து ஒரு உலக ரீதியான ஒரு தேவையை கேட்டு வராங்க. உலக ரீதியான தேவை என்ன?
அந்த வேலைக்காரர் ஒருத்தர் கேட்டு வராங்க, உலக ரீதியான தேவை, போங்கன்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு இரவுல வந்து உங்களுக்கு நான் இதை விட சிறந்த ஒன்று சொல்லி தரவா, சுப்ஹானல்லாஹ் சொல்லுங்க, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க, அல்லாஹ் அக்பர் சொல்லுங்க, 33 33 சொல்லுங்க, உங்களுக்கு வேலைக்காரர் வீட்டில் இருப்பதை விட சிறந்த என்னாங்க. கேட்ட தேவை என்ன, சொன்ன பதில் என்ன? கேட்ட தேவை என்ன, வீட்டுக்கு வேலைக்கு ஆள், பதில் என்ன, சுப்ஹானல்லாஹ் சொல்லுங்க, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க, அல்லாஹ் அக்பர் சொல்லுங்க. அப்படி என்றால் இந்த மாதிரியான தேவைகளுடைய நிறைவேற்றுதன் பின்னால் ரூஹுடைய ஒரு அந்த அந்த இஸ்லாமிய ரூஹுடைய ஒரு பாதிப்பு அங்க என்ன செய்து இருக்கிறது. அலியெல்லாம் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் அதை சொல்லி தந்த நாள்ல இருந்து நான் என்றைக்கும் இரவுல படுக்கும் பொழுது அது விட்டதில்லை. அப்ப கேட்கிறாங்க, சிஃபீன் ஜமல் யுத்தத்திலுமாண்டு, அதிலும் நான் விட்டதில்லை, அந்த இரவுல நான் என்ன செய்ததில்லை, விட்டதில்லை அப்படின்னு சொல்றாங்க. அன்புள்ள சகோதரர்களே, எனவே உங்களுடைய இஸ்லாமிய சூழல் உள்ள குடும்பமாக அது மாற வேண்டும் என்றால் பார்த்து பார்த்து செய்யணும் குடும்பத்துடைய எல்லா விஷயங்களையும். எதுல மார்க்க ரீதியான விஷயங்கள் எல்லாத்துலையும் ஆன்மீகத்துக்கு முரணான எதுவும் அந்த வீட்டில் இருக்கக்கூடாது. உதாரணம், வீட்டுக்குள்ள போறீங்க, ஒரு சஞ்சிகை பாக்குறீங்க, ஒரு மெகசினை பாக்குறீங்க, ஒரு தினகரன் பேப்பரை பாக்குறீங்க, எல்லாம் பாக்குறீங்க, அப்படியே சினிமா பக்கம் விரிச்சு போட்டு வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் இன்றைக்கு நவீன காலத்துல உள்ளதுதான். நீங்க போனீங்கன்னா நீங்க தையூஸ். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, 3 பேர் சொர்க்கம் நுழைய மாட்டார்கள், மானக்கேடான விஷயத்தை வீட்டில் கண்டும் அங்கீகரித்தவர்கள் சொர்க்கம் நுழைய மாட்டார்கள். நாங்க ரசூலுல்லாஹ். சினிமாவுக்கான விளம்பரத்தை நீங்க பாக்குறீங்க, இதெல்லாம் வளமையில் உள்ளதுதான்ட்டு நீங்க போனீங்கன்னா அர்த்தம் என்ன, நீங்க வந்து சொர்க்க நுழைய மாட்டீர்கள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. மானக்கேடான விஷயத்தை அனுமதிக்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம். அட்லீஸ்ட் அந்த பேப்பரை நீங்க என்ன செய்யணும், சினிமா பக்கத்தை என்ன செஞ்சிடணும், ஒரு பொறுப்பு இருக்கணும். இதெல்லாம் டெய்லி செஞ்சுட்டீங்கம்மா அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா தான் ஃபித்னா. மார்க்க கடமை இதனால கெட்டு போவானாண்டெல்லாம் நீங்க நினைக்க கூடாது. இதனால எது கடமையோ அதை நீங்க செஞ்சு அடைச்சி ஒரு கலராவது அடிச்சு என்ன செஞ்சிடணும், அதை வச்சிடணும். இந்த மாதிரியான நடைமுறைகள் வந்தா ஒரு வீட்டுக்கு ஒரு அரபுல ஒரு புக் போட்டிருந்தாங்க, நபி அவர்கள் இந்த நேரம் உங்கள் வீட்டு கதவை தட்டினால் திறப்பீங்களா திறக்க மாட்டீங்களா அப்படி ஒரு புக். ரசூல்லாங்களோ எல்லாரும் பார்க்க ஆசையோடு இருக்கிறோம். ரசூல்லாங்க வீட்டுக்கு வந்து கதவை தட்டுறாங்கன்னா ஊடு ஒரு அறவராகும் திறக்கிறதுக்கு. ஏன் ரசூல்லாங்க வாரண்ட் எதிர்பார்க்கவே இல்லை. வீட்டை கிளீன் டாட்டா இஸ்லாமா முதல்ல இஸ்லாமா மாத்தணும் வீட்டை. டிவியை தூக்கி கிச்சனுக்கு மேலே வீசி விளங்கிட்டா எல்லாம் செஞ்சு ரெடி பண்ணி எடுக்கக்குள்ள ரசூல்லாங்களை காண்ற சந்தர்ப்பம் ஒன்று கிடைச்சிங்கன்னா எப்படி இருக்கும் அப்படி நீங்க நினைச்சு பாருங்க. இந்த மாதிரியான ஒரு ஆன்மீக சூழல் எங்களுடைய வீட்டில் இருக்குதா? முதலாவது வீட்டுடைய ஆன்மீக சூழல் எல்லாம் திக்ர்களோடும் குர்ஆனோடும் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் மாற்றினீர்கள் என்று சொன்னால், உன் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யார் இரவில் குர்ஆன் ஓதிய வளமை இருந்து அதை மறந்து பகலில் ஓதினாரோ அவர் இரவில் ஓதிய நன்மை அவருக்கு கிடைக்கும். அப்படின்னா இரவில் ஓதுற குர்ஆன் வளமை ஒன்று முஸ்லிம்கிட்ட இருக்கணும்ன்றது என்னது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தார்கள். அன்புள்ள சகோதரர், இதை மட்டும் பேசுறதா கூட நிறைய தகவல்களை இங்க என்ன செய்ய முடியும், சொல்ல முடியும்.